வணக்கம். மீண்டும் மற்றொரு உண்மையின் அலசல் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவில் இராணுவத்தினரின் தாக்குதலுக்குள்ளாகிய பின்னர் காணாமல் போன நிலையில் முத்து ஐயன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் நீரில் மூழ்கியே உயிரிழந்தார் என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். முல்லைத்தீவு போலீஸ் அத்தியட்சகர் பிரிவிற்குட்பட்ட ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்தின் சிவநகரில் பிரதேசத்தில் அமைந்துள்ள 12வது சிங்கப்படையணி முகாமை அப்புறப்படுத்துவதற்கு சில நாட்களாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன்போது 7/8/2025 திகதியன்று இரவு வேளையில் அகற்றப்பட்ட இரும்பு மற்றும் வெளிப்புற பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக அதன் முகாம் வளாகத்தினுள் அனுமதியின்றி நுழைந்த 5 பேரை விரட்டியடிப்பதற்காக முகாமிலுள்ள உத்தியோகஸ்தர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தார்கள். அதில் தப்பிச் செல்ல முயன்ற ஒருவர் முத்து ஐயன் கட்டுக்குளத்தில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கு அமைய போலீஸ் விசேட குழுவிலால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேற்படி நபர்கள் முகாம் வளாகத்தினுள் நுழைந்த போது முகாமில் உள்ள உத்தியோகத்தர்கள் அவர்களை கண்டு விரட்டியடிக்க முற்பட்ட போது இதன் விளைவாக உள்ளே நுழைந்தவர்கள் தாக்கப்பட்டது தெரிய வந்ததன் காரணமாக சிப்பாய் ஒருவரையும் கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. மேலும் முகாமுக்குள் நுழைந்து திருட்டுச் சம்பவத்தை மேற்கொள்வதற்காக இந்த குழுவுக்கு உதவிய மேலும் 2 சிப்பாய்களும் ஒட்டு சுட்டான் போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மூவரையும் 9/8/2025 திகதியன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டும் இருந்தார்கள். 3 சந்தேக நபர்களையும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டும் இருந்தார். இறந்தவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. சடலம் தொடர்பாக வெளிப்படையான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் எந்தவித செல்வாக்கும் இல்லாமல் வெளிப்படையாகவும் பாரபட்சமின்றியும் நடத்தப்பட்டு வருகின்றது. மேலும் ஒட்டு சுட்டான் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடி படையினரும் இணைந்து அந்த பகுதியில் பாதுகாப்பை உறுதி செய்து தேவையான நடவடிக்கைகளை தற்போது முன்னெடுத்து வருகின்றார்கள். தொடர்ச்சியாக முல்லைத்தீவு முத்து ஐயன்கட்டு பகுதியில் தமிழ் இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பூரண கடையெடுப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருக்கின்றது. இது எதிர்வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த கடையடைப்பு போராட்டத்தை நடத்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டும் இருக்கின்றது. முல்லைத்தீவு முத்து ஐயன்கட்டு குளத்தில் தமிழ் இளைஞரின் சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்தப்படும் நிலையில் தமிழர் தாயகத்தில் இன்று வரை தொடரும் இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் இந்த கடையடைப்பு போராட்டத்தை நடத்த தமிழரசு கட்சி அமைப்பு, அதாவது தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருக்கின்றது. இது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோர் கடிதம் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அறிவித்தும் இருக்கின்றார்கள். ஆகஸ்ட் 9 அன்று காலை முத்து ஐயன் கட்டுக்குளத்தில் எதிர்மனசிங்கம் கபில்ராஜ் என்பவரின் உடல் மீட்கப்பட்டமை குறித்து உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். ஆகஸ்ட் 7 அன்று இலங்கை இராணுவத்தின் 63வது பிரிவு முகாமுக்கு 5 பேர் வருமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டனர் என்றும் அங்குள்ள இராணுவத்தினர் அவர்களை கடுமையாக தாக்கினார்கள் என்றும் தற்போது தெரிய வந்திருந்தது. அவர்களில் கபில்ராஜ் என்ற நபர் காணாமல் போனார். பின்னர் அவரது உடல் முத்தையன்கட்டு குளத்தில் மிதப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக இராணுவத்தினர் சிலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். தடையின்றி முழுமையான விசாரணையை உறுதி செய்வதற்கும் குற்றவாளிகள் மீது வழக்கு தொடுப்பதற்கு மட்டுமல்லாமல் வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவத்தின் அடக்குமுறை நடத்தை மற்றும் அதிகப்படியான பிரசன்னத்தை முன்னிலைப்படுத்தவும் இந்த விடயத்தை உங்கள் அவசர கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். இராணுவத்தின் அதிகப்படியான பிரசன்னத்தை தாமதமின்றி அகற்ற உடனடி நடவடிக்கைகள் எடுங்கள். இந்த நிகழ்வில் நீதி செயல்முறை குறுக்கீடு இல்லாமல் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்யவும் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இன்று வரை தொடரும் இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமை போராட்டம் நடத்த அழைப்பு விடுத்துள்ளோம் என்று சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருந்தது.
முல்லைத்தீவிலே முத்தையன்கட்டு குளத்தில் நேற்று அதிகாலையிலே ஒரு குடும்பஸ்தர் ஆணுடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்தினம் 4-5 பேர் முத்தையன்கட்டிலே இருக்கிற இராணுவ முகாமுக்குள்ளே அவர்களாலே அழைத்து செல்லப்பட்டு நால்வர் அங்கே இருந்து தப்பியோடின பிறகு ஒருவர் காணாமல் போயிருந்ததாகவும் அவருடைய உடல்தான் அப்படியாக குளத்திலே வீசப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. அங்கே இருந்து வெளியே வந்தவர்களிடத்திலிருந்து அறிந்த விவரங்களின்படி மிக மோசமாக இராணுவத்தினர் தங்களை தாக்கினதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படியாக தாக்கப்பட்டு இராணுவத்தினாலே அடித்து கொல்லப்பட்டவருடைய சடலம்தான் நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக உடனடியான விசாரணை செய்யப்பட வேண்டும். உடனடியாக இவர்கள் பொறுப்பானவர்கள் கைது செய்து சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்று கோரியிருந்தோம். நேற்று பின்னேரமே சிலர் இராணுவ வீரர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு அதில் 3 பேர் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அறிய கிடக்கிறது. போலீசார் இந்த நடவடிக்கையை எந்த விதமான தலையீடும் இல்லாமல் செய்ய வேண்டும். ஆனால் இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு சம்பவம் நடந்த பிறகு அதிலே விசாரணை செய்யப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருப்பதிலே பிரயோஜனம் இல்லை. மிக மோசமாக வடக்கு கிழக்கிலே இராணுவ முகாம்கள் என்ன விதமாக அங்கே இருக்கிறவர்கள் அந்த மக்களை உபயோகிக்கிறார்கள், அந்த மக்களுக்கு விரோதமாக செயற்படுகிறார்கள், தங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர்களை கொண்டு செய்து முடிக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, வன்முறையை பிரயோகிக்கிறார்கள். இது நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக முத்து ஐயன்கட்டு குளப்பகுதியில் இடம்பெற்ற படுகொலை மூலம் மீண்டும் இராணுவத்தினர் அராஜகம் வெளிப்பட்டிருப்பதாக குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் செயற்பாட்டாளர் முருகையா கோமகன் தெரிவித்திருக்கின்றார். தமிழர் தாயக பகுதிகளில் தொடர்ச்சியாக ஆக்கிரமிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. யுத்த காலத்தில் எவ்வாறு இராணுவ மயமாக்கப்பட்டிருந்ததோ அதே இராணுவ மயமாக்கல் தொடர்ச்சியாக தாயக பிரதேசங்களில் நிலவுகின்றது. தென்பகுதியில் இவ்வாறான இராணுவ எண்ணிக்கையோ அல்லது இராணுவ செயல்பாடுகளோ காணப்படுவதில்லை. ஆனால் நமது பிரதேசங்களிலே இது காணப்படுகின்றது. எனவே உடனடியாக இந்த இராணுவமயமாக்கலை நிறுத்த வேண்டும். தமிழர் தாயகங்களில் உள்ள இராணுவத்தினரை தென் பகுதிகளுக்கு அனுப்பினால் தமிழர் தாயகங்களில் உள்ள இராணுவமயமாக்கலை குறைக்கலாம். மீண்டும் இராணுவத்தினருடைய அடக்குமுறையானது முத்து ஐயன்கட்டு குளத்தில், அதாவது முத்து ஐயன்கட்டு குளத்தடியில் மேற்கொள்ளப்பட்ட குடும்பஸ்தரின் படுகொலை மூலம் வெளிப்பட்டு நிற்கின்றது. எனவே இராணுவத்தினரின் இவ்வாறான அராஜகங்கள் உடனடியாக கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார்.
ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. யுத்தத்துக்கு முதல் யுத்தத்துக்கு எவ்வாறு தாயக பிரதேசத்தில் இராணுவமயமாக்கப்பட்டிருக்கின்றதோ அதே இராணுவமயமாக்கல் தொடர்ந்து இந்த தாயக பிரதேசத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது. ஏனைய தென்பகுதியிலேயே ஏனைய பிரதேசங்களில் இவ்வாறான இராணுவத்தினுடைய எண்ணிக்கை, இவ்வாறான செயற்பாடுகள் அங்கே அந்த பகுதிகளில் இல்லை. ஆனால் எங்களுடைய பிரதேசத்திலான் இவ்வாறான ஒரு செயற்பாடுகள் நிலவி கொண்டிருக்கிறது. எனவே உடனடியாக இந்த இராணுவ மயமாக்கலை நிறுத்த வேண்டும். அவையில் தென்பகுதி ஏனைய பிரதேசங்களுக்கு பரவலாக்கப்பட்டால் இந்த இராணுவ மயமாக்கலை குறைக்கலாம். நாங்கள் தொடர்ச்சியாக இது ஒரு இனத்தினை அழிக்கின்ற ஒரு செயற்பாட்டின்ற ஒரு வடிவம் மீண்டும் இராணுவத்தினுடைய அடக்குமுறை இது இந்த கொலை கூடாக வெளிப்பட்டு நிற்கிறது தான் பார்க்கக்கூடியதாக இருக்கு.
ஆகவே இன்னும் என்னெல்லாம் நடக்க போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.